அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் அதிகம் பெயர் கூறப்பட்ட இறை தூதர்களில் ஒருவர் மூசா நபி அவர்கள். அவர்கள் இறை தூதராக ஆவதற்கு முன்னர் அநீதிகளுக்கு எதிராக போராடுகின்ற, அநீதிகளை தட்டி கேட்கின்ற மனநிலையோடுதான் எப்போதும் இருப்பார்கள். தனக்கு முன் அநீதி நடப்பதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவருடைய புகழ்மிக்க ஒரு வார்த்தை உண்டு, ஃபலன் அகூன பஹீரன் லில் முஜ்ரிமீன், நான் ஒருபோதும் குற்றவாளிகளுக்கு உதவ மாட்டேன் என்பதுதான். குற்றவாளிகளுக்கு யார்தான் உதவுவார்கள்? யாரும் உதவ மாட்டார்கள். அப்படியானால் இறை தூதர் மூசா அவர்கள் ஏன் இப்படி சொல்கிறார்கள், குற்றவாளிகளுக்கு நான் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கப் போவதில்லை என்று என்றால், மெளனமாக இருப்பதும் ஒரு வகையில் குற்றத்துக்கு உதவுவதே. குற்றம் நடக்கின்ற போது, அநீதி நடக்கின்ற போது தட்டி கேட்காமல் மெளனமாக இருப்பதும் அந்த குற்றத்துக்கு துணை போவதுதான். யாரேனும் ஒருவன் தட்டி கேட்பான் என்கிற எண்ணம் இருந்தால்தான் குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்கின்ற துணிச்சல் வராது. எனவே மூசா நபி அவர்கள் எப்போதுமே குற்ற மனப்பான்மையோடு உலவுகின்ற குற்றவாளிகளுக்கு எதிராக பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். இது அவர்களுக்கு இளம் வயதிலிருந்தே வந்தது. அவர்களை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 28வது அத்தியாயத்தினுடைய 15வது வசனத்தில் குறிப்பிடுகிறான். சூரத்துல் கஸஸ், வதகலல் மதீனத அலா ஹீனி கஃப்லத்தி மின் அஹ்லிஹா. ஒரு நாள் ஊர் அடங்கி இருந்த வேளையில், அநேகமாக மதிய உணவுக்கு பிறகு எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையாக அது இருக்கக்கூடும். ஊர் மக்களெல்லாம் வேறொன்றில் கவனமாக இருக்கக்கூடிய வேளையில் இறை தூதர் மூசா நபி ஊருக்குள்ளே வருகிறார்கள். அங்கே ஃபவஜத ஃபீஹா ரஜுலைனி யக்தத்திலான், இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறார்கள். ஹாதா மின் ஷியாத்தி வஹாதா மின் அதுவி. அங்கே எகிப்து நாட்டில் இரண்டு குழுக்கள் இருந்து வந்தன. ஒன்று ஆளும் குழு, ஆளும் வர்க்கம், அதற்கு கிபுத்தி வம்சம் என்று பெயர். இன்னொன்று அடக்கி ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்கள் அடக்கி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இறை தூதர் மூசா நபி. ஆதிக்க வர்க்கத்தை சார்ந்தவர் தான் ஃபிரௌன், கிபுத்தி என்கிற வம்சத்தை சார்ந்தவர். ஒரு நாள் இவர்கள் வீதியிலே வந்து கொண்டிருக்கிற போது இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஆதிக்க சாதியை சார்ந்தவன், ஆதிக்க வர்க்கத்தை சார்ந்தவன், இன்னொருவர் ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவர். இப்போது இருவரிடத்திலும் என்ன பிரச்சனை என்று கேட்கிறார்கள். ஃபஸ்தகாஸஹு அல்லதி மின் ஷியாத்திஹி அலல்லதி மின் அதுவிஹி. இறை தூதர் மூசா நபியின் இனமான ஃபிரௌன் பனி இஸ்ராயில் இனத்தை சார்ந்த ஒரு சகோதரர், அந்த சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களே ஒருவர் மூசா நபியை பார்த்தவுடன், ஐயோ மூசா அவர்களே, என்னை காப்பாற்றுங்கள், இந்த ஆதிக்க சாதியை சார்ந்தவன், ஆதிக்க வர்க்கத்தை சார்ந்தவன் என்னை துன்புறுத்துகிறான் என்று சொன்னார்கள். உடனே இருவரிடத்திலும் பிரச்சனையை கேட்டறிகிறார்கள். என்ன பிரச்சனை உங்களுக்கு இடையிலே என்று. ஆதிக்க வர்க்கத்தை சார்ந்தவனோ அந்த திமிரில், ஆதிக்க திமிரில், ஆணவத்தில் கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுகிறான். நியாயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவனிடத்திலே இல்லை. உடனே மூசா நபி அவனை ஓங்கி ஒரு குத்து குத்தினார்கள். என்ன சொல்லிக் கொண்டே இருக்கிறேன், பேசிக்கொண்டே இருக்கிறாய், ஆணவத்தில் அகம்பாவத்தில் என்று ஒரு தட்டு தட்டினார்கள். தட்டு தட்டியதுதான் தாமதம், பொத்தென்று விழுந்து அவன் இறந்தே போய்விட்டான். இறை தூதர் மூசா நபி கொஞ்சம் பதறி போனார்கள். என்னடா இது, பஞ்சாயத்துக்கு போன இடத்தில் இப்படி ஒரு பாதகத்தை செய்து விட்டோமே என்று. ஆனால் உள்ளபடியே அவர்கள் குற்ற மனப்பான்மை இல்லாமல் குத்தினார்கள், இறந்து போய்விட்டான். குத்தினார்கள் என்றால் ஆயுதம் கொண்டல்ல, கையால் இறந்து போய்விட்டான். இது ஒரு பிழையாக நடந்துவிட்ட ஒரு கொலை அல்லது ஒரு மரணம். இப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். உடனே தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார்களாம், இது ஷைத்தானின் வேலை, இப்படி என்னை ஒரு பெரிய சிக்கலிலே குற்றவாளி கூண்டில் ஷைத்தான் நிறுத்தி விட்டானே, இப்படி ஆகிவிட்டதே. ஷைத்தான் என்று சொல்வது அவர்கள் தன்னுடைய கோபத்தை சொல்கிறார்கள். நான் இவ்வளவு தூரம் ஆத்திரப்பட்டிருக்க கூடாது, இவ்வளவு கோபத்தில் அவனை அடிச்சிருக்க கூடாது, லேசாக ஒரு தட்டு தட்டி இருக்கணும், ஆனால் கொஞ்சம் வேகப்பட்டுட்டேன், ஷைத்தான் தான் என்னை இப்படி நடக்கும்படி தூண்டி விட்டான், நான் சொல்ல சொல்ல நீ கேட்கலன்னா என்னையா அர்த்தம் அப்படின்னு நான் அப்படிங்கிறது எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதைத்தான் அவர்கள் ஷைத்தானின் சேட்டை என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு நடந்ததை இறைவன் சொல்கிறான். இறைவனிடத்தில் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். இறைவா, எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், என்னை மன்னிப்பாயாக என்று சொன்னார்கள். ரப்பி பிமா அன்அம்த அலைய, நீ எனக்கு செய்திருக்கக்கூடிய பாக்கியங்களை முன்வைத்து சொல்கிறேன், நான் அநீதியாளனுக்கு ஒருபோதும் துணை போக மாட்டேன் என்று சொன்னார்கள். சரி, போகட்டும். அதன் பிறகு மறுநாள் அவர்கள், இந்த கொலை நடந்து விட்டதே, இது யாருக்காவது தெரியுமா, யாராவது இதை பற்றி பேசுகிறார்களா, நம்மை கண்டுபிடித்து விடுவார்களோ என்கிற பயம் அவருடைய ஆழ் மனதை உலுக்கி கொண்டே இருக்கிறது. நகர்வலம் வருகிறார்கள். சும்மாவாச்சு மக்கள் ஏதாவது பேசிக் கொள்கிறார்களா, ஒரு பிணம் ஒன்று கிடக்கிறது, தாக்கியவன் யார் என்று தெரியவில்லை என்பதையாவது மக்கள் பேசுகிறார்களா, அல்லது இயற்கை மரணம் அடைந்து விட்டான் என்று பேசுகிறார்களா என்று மக்களுடைய எண்ண ஓட்டத்தை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் வலம் வருகிறார்கள். அப்போது பார்த்தால், நேற்றைய தினம் இறை தூதர் மூசா நபியிடத்தில் என்னை காப்பாற்றுங்கள் என்று மன்றாடினானே இஸ்ரவேல் இனத்தை சார்ந்த ஒருவன், அதே ஆளு இன்னைக்கு வேறொரு தட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு இதே புழைப்பாக போய்விட்டதா என்று பக்கத்திலே மூசா நபி அவர்கள் போனார்கள். என்னப்பா பிரச்சனை என்று கேட்டார்கள். என்ன பிரச்சனை என்று கேட்டவுடன் அவர்கள் விளக்கங்களை தெரிந்து கொண்டு இறை தூதர் மூசா நபி சொன்னார்களாம், நீ ரொம்ப தப்பான ஆளா இருக்கிற, தினந்தோறும் யார்கிட்டையாவது நீ சண்டை போட்டு கொண்டே இருக்கிறாய், இது நல்ல பழக்கம் இல்லை, நீ தப்பான ஆள் போல் தெரியுது, உன்னை பார்த்தா அப்படித்தான் தெரியுது என்று சொன்னார்கள். பிறகு அவனுடைய கையை பிடித்து அவனை தடுத்து நிறுத்துவதற்கு முற்பட்ட வேளையில், கோபத்தோடு அல்லவா இருக்கிறார்கள், இவனால் அல்லவா நேற்று இப்படி ஒரு பாதகத்தை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது என்று அவனுடைய கையை பிடித்து அவனை தடுத்து நிறுத்த முற்பட்ட அந்த வேளையில் அவன் உளறுகிறான். நேற்றைய தினம் என்னிடத்திலே சண்டை போட்ட ஒருவனை கொலை செய்தது போல் இன்றைக்கு என்னை கொல்வது உங்கள் திட்டமா என்று கேட்டான்.
அதுவரைக்கும் ஊரிலே யாருக்கும் தெரியாத இந்த வழக்கு, இந்த பிரச்சனை ஊருக்கெல்லாம் தெரிய ஆரம்பித்து விட்டது. நேற்றைய தினம் இவனிடத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொண்டுதான் இவனுக்கு ஆதரவாக இறை தூதர் மூசா நபி நின்றார்கள். ஆனால் இவனுடைய குணமோ தினந்தோறும் யாரிடத்திலாவது சண்டை ஏற்படுத்தி கொண்டே இருப்பது என்றாகிவிட்டபின் அவனை தடுத்து நிறுத்த முற்பட்ட வேளையில் தான் அவன் இப்படி உளறுகிறான். பிறகு மூசா நபி அங்கிருந்து என்னடா இவன் இப்படி உளறிவிட்டானே என்று பிறகு அவர்கள் அந்த நாட்டை விட்டே வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர்கள் எகிப்து நாட்டுக்கு திரும்பி வருகின்ற போது இறை தூதராக வந்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன தெரியுமா? அநீதியாளனை நீங்கள் தட்டி கேளுங்கள் என்பதுதான். சில பேர் இருக்கிறார்கள், எனக்கு ஒரு அனுபவம், ஒரு கசப்பான அனுபவம் இருக்குங்க, இப்படித்தான் ஒரு ஆளுக்கு உதவி செய்ய போய் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், அப்போதே நான் முடிவெடுத்துட்டேன் யாருக்கும் உதவி பண்ணுறது இல்லைண்டு. விபத்திலே சிக்கி கிடந்த ஒருவனை இரத்தத்தை துடைத்து மருத்துவமனையிலே கொண்டு போய் சேர்த்தேன். ஆனால் என்னையே காவல்துறை திரும்ப திரும்ப விசாரிக்கிறது. நான் முடிவெடுத்துட்டேன், இனிமேல் விபத்தில் அடிபட்ட யாருக்கும் உதவி செய்யறது இல்லைண்டு என்றெல்லாம் நீங்கள் வார்த்தைகளை, வசனங்களை உலக வழக்கத்தில் நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு முறை உங்களுக்கு பாதகம் நடந்துவிட்டால் நீங்கள் நியாயத்தின் பக்கம் எப்போதும் நில்லுங்கள், அநீதிகளை தட்டி கேளுங்கள் என்பதுதான் இறைத்தூதர் மூசா நபியின் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகின்ற பாடம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.